தேர்தல் வரும்போது மட்டும் உன் மீது தனிப்பட்ட பாசம் வருகிறது. எப்படி? எப்படி? தேர்தல் வரும்போது மட்டும் ஐயா மோடி 200 ரூபாய் சிலிண்டருக்கு குறையுது என்கிறாரே, நீ அதை நம்புகிறாயா? இது உன் ஓட்டை பறிக்க போடுகிற நாடகம் என்று உனக்கு அறியாததா? நீ தெரியாததா? தெரியாததா? நரேந்திர மோடிக்கு நீ ஒரு தேங்காய் மூடி கூட கொடுக்க கூடாது. கவனத்தில் வச்சுக்கணும். நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். 10 ஆண்டு கால சாதனையில் ஒன்றை சொல்லுங்கள், உங்களுக்கு ஓட்டு இல்ல. அவர் ரோடு ஷோக்கு நடத்தி டாட்டா டாட்டா. ஏப்ரல் 19 நீ காட்ட வேண்டியது டாட்டா டாட்டா, அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய நாடு எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாநிலமே சொல்லிக்கலாம். நம்மளுடைய மாநிலம் வந்து தமிழ் நாடு. நம்மளுடைய மொழி பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் மொழி. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக தமிழக மக்கள் தான் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். எப்படி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இங்கே யார் அதிகமாக இருப்பாங்க என்பது நமக்கு தெரிய மாட்டேங்கி. என்ன காரணம்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய அதிகாரங்கள் தமிழர்கிட்ட பல ஆண்டுகளாக இல்லை. மிஞ்சி போனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்தில் 100 ஆண்டுகளும் தமிழர்கள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அந்த அளவிற்கு தான் தமிழ்நாட்டு மக்களுடைய அதிகாரங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா யார்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். திராவிடர்கிட்ட அதிகாரங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த திராவிடர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளே மாதிரியே தமிழ் மொழி பேசுகிறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவர்களுக்கென்று ஒரு தேவைப்படும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் தாய்மொழி தெலுங்கில் பேசுகிறாங்க. எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. ஒரு பிரச்சனை ஒன்றா சேர்ந்து நிற்கிறாங்க. இது ஒரு பக்கம் திராவிடர்கள் போய்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம அவங்கக்கிட்டே இருந்தே அதிகாரத்தை வாங்கணுங்கின்ற சூழல் இருந்துக்கிட்டு இருக்கோம். அவங்கக்கிட்டேருந்தே நமக்கு விடுதலை இன்னும் கிடைக்கவே இல்லை. விஜயநகர அரசுலேருந்து இன்னும் தொடர்ச்சி நீண்டுக்கிட்டே போகுது. ஆனால் புதுசாக ஒருத்தன் உள்ளே வரான். அவன் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹிந்தி மொழியை திணிக்கும் போது எதிர்த்த தமிழ்நாட்டு மக்கள் இப்போ ஹிந்திக்காரனை ஆதரிக்கிறாங்க. வேலைக்கு ஆள் வேணும், குறைஞ்ச சம்பளத்தில் ஆள் வேணும், ஹிந்திக்காரன் தொடர்ச்சியாக வேலை பார்க்குறான், வேலைக்கு போகாமல், அதாவது வீட்டுக்கே போகாமல் தொடர்ச்சியாக வேலை செய்கிறான், அவனுக்கு எந்த ஒரு பண்டிகையும் கிடையாது, அப்போ அவன் நம்ம வேலை கட்சிக்குன்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டே இருக்க நேரத்தில் இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, அரசியலுக்குள்ளே புகுற ஆரம்பிக்கிறான். அரசியலுக்குள்ளே புகுந்து அவர்கள் முடிவு செய்யக்கூடிய தொகுதியாக திருப்பூர், கோயமுத்தூர், திருச்சி, சென்னை, மதுரை போன்ற முக்கிய தலைநகரங்கள், தமிழ்நாட்டினுடைய முக்கிய தலைநகரங்களில் ஒரு 7 தலைநகரம் இருக்குன்னா அதில் முக்கியமாக ஹிந்திக்காரங்க வந்து நிற்கிறாங்க. இப்போ நேற்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் ஒரு ரோடு ஷோன்னு சொல்லி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதில் முழுக்க முழுக்க நிற்கப்பட்ட நபர்கள் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹிந்திக்காரங்க தான் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் annamalai புழுவுனி, வாயை திறந்தா புழுவுனி, வாயை அந்த வாயில் கொட்டாய் விடுவோம்ல, கொட்டாய் விட கூட புழுவு தான் கொட்டாய் விடுவான். அந்த அளவிற்கு ஒரு புழுவுனி ஒரு ஆடு ஒன்று கிடக்கு. எனக்கு ஹிந்தியில் ஒரு வார்த்தை கூட தெரியாது.
என்கிட்ட நடிச்சு காட்டியா மாமான?
I don't know a single word of Hindi.
आपका पूरा परिवार का आप बता दीजिए।
எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்க எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
और नेशनल पार्टी में बहुत मुश्किल है काम करने का।
ஹிந்தி ஒரு வார்த்தை தெரியாமல் ஆங்கிலத்திலே பரீட்சை எழுதி
नेशनल पार्टी में मैनेजर होना चाहिए।
ஒரு வார்த்தை ஹிந்தி தெரியாமல்
पूरा लोटस में आप वोट करना पड़ेगा जी।
பின்றியடா, உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
I don't know a single word of Hindi.
என்ன பாக்குற?
நல்லாவே தெரியுது.
என்ன தெரியுது?
உன் மாறு வேஷம் தான்
தெரிஞ்சு போச்சா
அப்படின்னு பேசக்கூடிய annamalai, ஆனால் ஹிந்திக்காரங்க இருக்கக்கூடிய திருப்பூரில் ஹிந்தியில் வாக்கு கேட்குறார், கோயம்புத்தூரில் ஹிந்தியில் வாக்கு கேட்குறார். இப்போ நேற்று தினத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம்னு ஒரு ஆணையம் கிடக்குங்க, விளங்காத ஆணையம். திருச்சியில் annamalai ஒரு அந்த வேட்பை ஆதரித்து வரார். எல்லா தேர்தலில் நடக்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே 10 மணிக்கு அந்த தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்திடணும். அதுதான் விதிமுறை. காலைல 6 மணிக்கு நீங்கள் தொடங்கினீங்கன்னா இரவு 10 மணிக்கு முடிச்சிடணும். வாகன பரப்புரை முதற்கொண்டு அதோட நிப்பாட்டிடணும், எதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் ஒரு கட்சி தலைவர் பொதுமக்களுக்கு கூட திருச்சி பெருநகரத்தில் 11 மணிக்கு வந்து வாகன பிரச்சாரம் பண்ணி அந்த அவருடைய வேட்பாளரை ஆதரித்து போகிறாருன்னா இந்த தேர்தல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? 11 மணி வரைக்கும் ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஏன்னு சொல்லி ஒரு நபர் கேட்குறாரு. அந்த நபரை அடித்து வரட்டுறாங்க. செங்கி யாரும் செங்கிங்க இருக்கிற முழுக்க வடநாட்டுக்காரன் வந்து நிற்கிறான். நம்ம ஹிந்தி மொழி எதிர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்கே நிற்கிறோம்? ஹிந்திக்காரனே எதிர்க்கணும். நம்ம வந்து ஹிந்திக்காரன் எதிர்க்கக்கூடிய கட்டாயத்தில் இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு பக்கத்து ஹிந்திக்காரனுடைய ஆதிக்கம் இருக்குன்னா, இந்த kn Nehruன்னு ஒருத்தர், அவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு kn Nehru ரெட்டிகாரும். அந்த ரெட்டிகாரை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தான் பேசுவார். கலைஞரை பார்த்தவர், அண்ணாதுரை கூட நின்னவர், அவர் ஸ்டாலின் கூட இருக்கிறவர், உதயநிதி ஸ்டாலின் கூட இருக்கக்கூடியவர், அப்புறம் உதயநிதி இன்பநிதி வரணும்னு பேசுறது அந்த குடும்பம் தாங்க சரியாக இருக்கும், வேறு யாருங்க சரியாக வரும்னு சொல்லி நேரடியாக பேசின ஒரு கொத்தடி மதம் இந்த kn Nehru. இந்த kn Nehru ஒரு இடத்துல பிரச்சாரத்துக்கு போகிறாரு. போன இடத்துல அவர் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பாருங்கள்.
இப்போது నీళ్ళు కావాలా ఇదేనా నీళ్ళు కావాలి. రేపు మర్చిన అధికారులతోడు మాట్లాడితే ఏంది సేవాల మొన్న ముందున హొసూరు పోతే అక్కడ నీళ్ళు కావాలని చెప్తే పైప్ లైన్ రిపేర్గా ఉంటుంది, పైప్ లైన్ సరి చేసే.
தெலுங்கில் பேசுகிறார், அவரோட தாய்மொழியில் பேசுகிறார். அப்போ இதில் இருக்கக்கூடிய சிக்கலை நம்ம புரிஞ்சிக்கணும். நம்ம தமிழர்கள் யார், நமக்கான வரலாறு என்ன, நம்ம ஏன் இப்போ நாம் தமிழர் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கு, நமக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய சிக்கல்கள். 1,70,000 பேரை ஏற்கனவே கொன்று குவிச்சிட்டோம். நம்ம சொந்த ஊரில், சொந்த மாநிலத்தில், சொந்த மாவட்டத்தில், சொந்த தொகுதியிலே நமக்கான பிரதிநிதிகள், நமக்காக பேசக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் பற்று கொண்டவர்கள் இல்லை என்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த சிக்கலை தமிழர்கள் என்னைக்கு உணர்ந்து தெரிகிறாங்களோ அப்பந்தான் நமக்கான விடுதலை கிடைக்கும்.
தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழர்கள் எண்ணிக்கையை விட தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்க, திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவங்க, குறிப்பாக ஹிந்திக்காரங்களுடைய எண்ணிக்கை இங்கே அதிகமாகவே வர ஆரம்பிச்சிருக்கு. இது பெரியதளவில் நமக்கான அதிகாரத்தை நம்ம வந்து சுருக்கிக்கிட்டே போகிறோம். ஏற்கனவே தமிழ் சாதியில் பிரிஞ்சு போய் நிற்கிறான். சாதாரண பிரிவில் கிடையாது. எங்கள் ஊர் தலைவரை பற்றி தப்பாக பேசிட்டா போதும், உடனே மொத்த ஊர்க்காரங்க முழுக்க எங்கள் தலைவர் எப்படி தப்பாக பேசுவாங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாதியை வந்து பிரிஞ்சு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் மதமாக பிரிப்பதற்கு இந்த பிஜேபி சங்கி வந்து நிற்கி ஒட்டு மொத்தமாக நம்மளாம் பிஜேபி, நம்மளாம் ஹிந்துன்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டு கிடக்கு. இன்னொரு பக்கத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த திராவிடர்கள் அவங்க எல்லா இடத்துலையுமே நம்ம யாருக்கு ஓட்டை போடணுங்கிறது தெளிவாக இருந்து அவங்க ஓட்டை போட்டு நிற்கிறாங்க. இப்போ புது பிரச்சனை ஒன்று நிற்கி ஹிந்திக்காரன். அப்போ இந்த நிலையை நம்ம மாற்றணும், நமக்கான அதிகாரத்தை நம்ம கொடுக்கணும். தமிழ்நாட்டில் யோசித்து பார்த்துக்கோங்க, நம்ம ஊர் தமிழ்நாடு, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள், பேசக்கூடிய மொழி தமிழ் மொழி. ஆனால் நமக்கான அதிகாரம் இங்கே இல்லவே இல்லை. தொடர்ச்சியாக பெருந்தலைவர் காமராஜர் இந்தியர் என்கின்ற ஆளுமையில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார். அப்படி ஆட்சி செய்யும்போது கூட தமிழ்நாட்டிற்கு 9 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை கொடுத்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் மொழி மீதும் தமிழ் மக்கள் மீதும் பற்று கொண்டவர்கள் ஆட்சி செய்யலை. எடப்பாடி அந்த லிஸ்ட்டை சேர்க்காதீங்க. தமிழரை தாண்டி தமிழ் மொழி மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் பற்றுள்ளவங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதை மனதில் வைத்துக்கொண்டு நமக்கான அதிகாரத்தை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொடுக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளும் தமிழர்களை நம்பி நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மைக்கு சின்ன நிக்கி மறவாமல் மைக்கு சின்னத்திற்கு வாக்களிங்க. தமிழர்களை வாழ் வைங்க, தமிழர்களிடம் அதிகாரத்தை கொடுங்க. நன்றி, வணக்கம்.